ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ கவலைப்பட்ட நாட்கள் எல்லாம் இனி காணாமல் போக போகிறது. நீ சிரித்த நிமிடம்தான் இனி உன் வாழ்க்கையில் தொடர்கதையாக இருக்கும். கஷ்ட காலத்தை எல்லாம் மறந்து அது உனக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் மறந்திடாதே. எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையோடு இரு. எல்லாம் சரி செய்து விடலாம் என்ற தன்னம்பிக்கையோடு அப்பாவை நம்பி உறங்கு. சரி செய்துதான் ஆக வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தையே, கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கின்றேன். உன்னிடம் இந்த விஷயத்தை சொல்ல நெடுநேரமாக காத்து கொண்டிருந்தேன். இன்னமும் என்னை காக்க வைக்காமல் இதை முழுமையாக கேள் மகளே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கூட பார்க்காதே என்று பல முறை கூறி இருக்கிறேன் அல்லவா? ஆனால் நீயோ உனக்கு எதிர்மறையை உண்டு பண்ணும் விஷயங்களையும் உன்னை பின்னுக்கு இழுக்கும் விஷயங்களிலும் பின்னாலேயே ஓடிக்கொண்டு இருக்கிறாய். இவ்வாறாக நீ வேண்டாத விஷயத்தை யோசித்து கொண்டு இருக்கும் தருவாயில் உனக்கு முன்னே இருக்கும் வழிகளையும் தீர்வுகளையும் தவற விட்டு விடுகிறாய். எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. எப்பொழுதும் ஒரே விஷயத்தை யோசித்து கொண்டு இருக்கும்போது உன் மன அமைதி அல்லவா கெடுகிறது? சிறிது நேரம் அந்த விஷயத்தை விட்டு வெளியே வா. நீ அதை கைவிட்டால்தான் நான் அதை கையில் எடுத்து சரி செய்து தர முடியும். அதே போன்று உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி தவறாக பேசியவர்களின் பின்னாலே சென்று கொண்டு இருக்கிறாய். அவர்களின் உண்மையான முகத்தை பார்த்தாயல்லவா? அவர்களிடம் இருந்து விலகி வா. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே.
அவர்களை என்னிடம் விட்டுவிடு. அவர்கள் செய்த துரோகத்திற்கு நான் பார்த்து பாடம் புகட்டுவேன். அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா கண்மணி? உன் அப்பாவிற்கு உன்னை பற்றி நன்றாகவே தெரியும். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. எல்லாம் நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலம் ஏதோ ஒன்றை பெறப்போகிறாய் என்ற சமாதானம் மனதில் இழப்பு என்பது உருவாகி நம்பிக்கை துளிர்விட ஆரம்பமாகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றிக்கொள். இல்லை என்றால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீ மாறிக்கொள். எதுவாயினும் கடக்க பழகு. எல்லாம் சிறிது காலம்தான். கடவுளே இல்லை என்று வாதாடியவர் எவரும் எனக்கு மறதியே இல்லை என்று யாரும் வாதாட முடியாது. நம்பிக்கையே கடவுள். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். எல்லா இடங்களிலும் நிறைந்து உன் வாழ்க்கையை வழி நடத்துபவர் அந்த கடவுள் என்ற இறை சக்தி. நம்பினோரை கைவிடப்பட மாட்டார். நம்பி உறுதுணையாக உறுதியாக நினைத்து கனவுகள் நிஜமாகும். கண்டிப்பாக காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்களை கடந்துதான் சென்றாக வேண்டும். ஒரு செயலை செய்ய முடியும் என்று முதலில் நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் முதல் அச்சாரம். முழுமையாக நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. மலையை பார்த்து மலைத்து விடாதே. அது மலை மீறி ஏறி கீழே பார்த்தால் அது உன் காலுக்கடியில்தான். காலம் ஒரு பொழுதும் பேசாது. ஆனால் நடக்கும் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவர், சிலர் உன்னை வெறுப்பர். கவலைப்படக்கூடாது. இது உன் வாழ்க்கை.
உன் அப்பா நான் உனக்கு சோதனைகள் தருகிறேன் என்று வருத்தம் இருப்பது உண்மையே. என்ன செய்வது? நீ வாழ பிறந்து விட்டாய். நான் உன்னை சோதிக்க பழகிவிட்டேன். ஆனால் என் குழந்தைகளை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். சோதனைகள் மூலம் உன்னை பலப்படுத்துவதுதான் என்னுடைய முக்கிய நோக்கம். சோதனை முடியும் தருணத்தில் உன்னை உயர்ந்த இடத்தில் உயர்த்தி வைப்பேன். உன் கண்கள் பார்க்கும் விஷயம், உன் காதுகள் கேட்கும் விஷயம், உன் வாய் பேசும் விஷயம் அனைத்தும் உனக்கானது. அப்படி என்றால் இன்று இதை கேட்டுக்கொண்டிருந்தால் இது உனக்கானது என்று புரிந்து கொள். முழுவதுமாக கேள். கடவுள் பக்தி என்பது வேறு, கடவுளை தேடுதல் என்பது வேறு. ஒருவர் கடவுளை தேடி அலைகின்றாய் என்றால் அவர் தான் செய்த பாவங்களை உணர ஆரம்பித்து இதற்கு அர்த்தம். நீ செய்த சிறு சிறு தவறுகள் நீ அதை தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கலாம். அவற்றை உணர்ந்து அதற்கான பிராயச்சித்தத்தை செய்ய நினைக்கும் அந்த கணமே உனக்கான வழிகள் கண்முன்னே தோன்றும். நீயாக எதையும் தேடி அலைந்து போக தேவையில்லை. அதை அடைவதற்கான வழிகளை நானே உனக்கு அமைத்து தருவேன். ஏனென்றால் நீ தேடி வெளியே செல்லும் அளவிற்கு நான் எங்கோ இல்லை, உன்னுள் தான் இருக்கிறேன். முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னை கண்டும் காணாமல் என்னை நினைக்காமல் இருக்கும் வரை நான் அமைதியாய் உன் ஆட்டத்தை பார்த்து கொண்டிருப்பேன். எப்பொழுது நீ என்னை காண ஆசைப்படுகின்றாயோ அந்த கணம் உன்னுள் ஒளிப்பிழம்பாய் எழுப்புவேன். என்னை நீ சித்திரமாய் வடித்தாலும் சிலை வைத்து வணங்கினாலும் நீ வைத்திருக்கும் இடத்தில் நான் உயிர் பெற்று உன்னை வழிநடத்தி உன்னுடன் துணையாக வருவேன். உன்னை நீ உணரும் வேளையில் என்னையும் உணருவாய். இனி நீ பல அற்புதங்களை வியக்கும் வண்ணம் நிகழ்த்துவேன்.
உன் மனதை தூய்மைப்படுத்தி இறைவன் வாசம் செய்யும் கோவிலாக்கு. அதில் என்றும் நான் குடியிருப்பேன். உன்னையும் உன் குடும்பத்தாரையும் வழி நடத்தி காத்திடுவேன். யாராவது உதவ மாட்டார்களா என்று உன் மனம் அலை பாய்ந்து கொண்டு இருக்கிறது. 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவ போவது என்னவோ இந்த அப்பாதானே. அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவி என்று செல்லாதே. அதற்கு நான் அனுபவித்தாக வேண்டுமா என்று நீ கேட்காதே. என்னை தேடி வா, நான் இருக்கிறேன் உனக்கு. உன் நினைவில் உன் மனதில் குவிந்துள்ள குப்பை கூளங்களையும் நாற்றங்களையும் முதலில் அகற்று. மனதை தூய்மையாகவும் ஒருநிலைப்படுத்தவும் கற்றுக்கொண்டால்தான் உன்னால் தடைகளை தகர்த்து இந்த பிரச்சனையில் இருந்து வெளிவர முடியும். நீ செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் வரும் காலம் இதைவிட மோசமானதாக அமைந்துவிடும் அல்லவா? அதிகம் பேசுவதை தவிர்த்துவிடு. செயலில் ஈடுபட்டு உன் திறமையை வெளிப்படுத்து. 1000 சொற்கள் பேசுவதை விட திட்டமிட்டு நேர்மையாகச் செய்யும் ஒரு செயல் உன்னை உலகிற்கே வெளிக்காட்டும். அதுதான் இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு தேவையாகவும் இருக்கிறது. சில சமயங்களில் மௌனம் வாழ்க்கைக்கு தேவைப்படும் ஒரு அருமையான மருந்து. ஆனால் பேச வேண்டிய இடத்தில் மௌனமாக இருந்து விடாதே. பேச வேண்டிய இடம் எது, மௌனமாக இருக்க வேண்டிய தருணம் எது என்பதை உணர்ந்து கொள். யார் உன்னை உதவி என்று நாடி வந்தாலும் உன்னால் முடிந்த உதவிகளை செய்து வா. மனிதர்களாயினும் சரி, விலங்குகளாயினும் சரி, எந்த ஒரு உயிருக்கும் நீ செய்யும் நன்மை உனக்கான நன்மையாக திரும்பும். தற்போது அனுபவித்து வரும் துன்பங்களை பற்றி கவலைப்படாதே. யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதையெல்லாம் நானே கொடுப்பேன். நான் உன்னோடே இருக்கும்போது வீணாக அழாதே தங்கமே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். அழுததெல்லாம் போதும். எவரெவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது.
நல்லதை மட்டும் நினைத்து நல்லதை மட்டுமே பேசு. உனக்கான நல்லவை உன்னை தேடி வரும். அப்பா மீது நம்பிக்கை இருந்தால் நிம்மதியாக இரு. நித்திய பலன்கள் உன்னிடம் வந்து சேரும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.